ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram ID Rajabaron. Subscribe my channel, support my channel, like the bell button. Harishma and Sharon, அந்த இதுல வந்து ஷாரோன் கொலை வழக்கு வந்து எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரொம்ப நாளுக்கு முன்னாடி நடந்தது. என்னன்னா, ஒரு காதல் ஜோடியில வந்து ஒரு பொண்ணு வந்து காதலனுக்கு வந்து ஜூஸ்ல விஷம் வச்சு கொடுத்த கதை நல்லா கேள்விப்பட்டிருப்போம். ஏன்னா ட்ரெண்டிங்ல வந்து ரீல்ஸ்ல எல்லாம் பார்த்திருப்போம். பசங்களுக்கு பொண்ணுங்க ஜூஸ் கொடுத்தாலே வாங்கக்கூடாதுடா, உஷாராயிருக்கணும்டா அப்படிங்கிற மாதிரி ரீல்ஸ் எல்லாம் கூட பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி தன்னுடைய காதலனுக்கு ஜூஸ்ல விஷம் வச்சு கொடுத்து, கஷாயத்துல விஷம் ஸ்லோ பாய்சன் வச்சு கொடுத்து அந்த பையனை வந்து கொன்ற ஒரு வழக்குல இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. தீர்ப்பு என்னன்னு வந்திருக்கு அப்படின்னா, அந்த பெண்ணுக்கு வந்து தூக்கு தண்டனைன்னு வந்திருக்கு. உண்மையிலேயே வரவேற்கத்தக்க வேண்டிய ஒண்ணு. ஐயோ, தூக்கு ஒரு இறப்பு, அடுத்த ஒரு இறப்புங்கிற போது மனசு வலையில சங்கடமா இருக்குது, கஷ்டமா இருக்குது. ஆனா இதுவும் வந்து நம்ம வந்து ஒரு போக்சோ சட்டத்துல வந்து ஒரு சிறு குழந்தைய, ஒரு சிறுமியை வந்து ஒருத்தன் கற்பழிச்சான் அப்படின்னா அவனை தலையை வெட்டுங்க அப்படின்னு சொல்றோம்ல, அவனை தூக்கில போடுங்கன்னு சொல்றோம்ல, அதுவும் இதுவும் ஒண்ணுதான் நான் நினைக்கிறேன். ஓகே, ஏன்னா அந்த மாதிரி ஒரு துரோகமான ஒரு நிகழ்ச்சி. ஏன்னா ஆண் செஞ்சா ஒரு தப்பு, பெண் செஞ்சா சரி அப்படிங்கிற மாதிரி இல்லாம இந்த தீர்ப்பு வந்து ரொம்ப நியாயமா வழங்கப்பட்டிருக்கிறத வந்து உண்மையிலேயே வரவேற்க வேண்டியது. அந்த கதை உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அது என்னன்னா, ஷாரோன் ஹரிஷ்மான்னு ரெண்டு பேரும் லவ் பண்ணிருக்காங்க. அந்த பையன் வந்து பெருசா யாரு கூடயும் பழகாத பையன், பாவம். அந்த பையனுக்கு இந்த பொண்ணு மேல லவ் ஏற்பட்டிருக்கு. இல்ல அந்த பொண்ணு வந்து அந்த பையனை வந்து ஒன்லி ஃபார் தன்னுடைய சந்தோஷங்களுக்காக மட்டும் யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கு. அவன்கிட்ட இருந்து என்னெல்லாம் யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படி யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கு. அவன் அது தெரியாம இவ தான் உலகமே அப்படின்னு இருந்திருக்கிறான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு பெரிய இடத்துல வரன் செட் ஆயிருக்கு, கல்யாணத்துக்கு செட் ஆயிருக்கு. செட் ஆனவுடனே அந்த பொண்ணு என்ன பண்ணிருச்சு அப்படின்னா, இவன்கிட்ட இருந்து விலகணும், இவன் ஒரு பைத்தியக்கார மாதிரி இருக்கான், இவனை விட்டு போகவும் முடியாது. ஆனா போன்னு சொல்லி இருந்திருக்கணும், இல்ல அப்படி சண்டை போட்டிருக்கணும், இல்ல வாம்பாட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிருந்திருக்கணும், இல்ல அதை ஏத்துக்கிட்டு நான் அப்படி ஒரு லவ் பண்ணேன், இப்ப நான் வந்து வேண்டாம்னு சொல்லிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஏத்துக்கிற ஒருத்தனை கல்யாணம் பண்ணு. அதை விட்டுட்டு குடும்பமா சேர்ந்து அந்த ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து அந்த பையனை கொல்லதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. அதுக்கு நெட்டில் போய் நெட்டு என்னென்ன மாதிரிலாம் விஷம் கொடுத்து கொல்லலாம், வெளியே தெரியாம கொலை பண்ணலாம்னு யோசிச்சு ஜூஸ் சேலஞ்சு. ஓகே, மாசா ஜூஸ் வாங்கி நீ இவ்வளோ குடி நான் இவ்வளோ குடிக்கிறேன்னு சொல்லி அதுல ஒரு ஜூஸ்ல வந்து ஸ்லோ பாய்சனை கலந்து அதுல அவன் சாகாம அவனுக்கு வாந்தி பேதிலாம் வந்திருக்கு. ஒரு நாள் வந்து கடைசியா ஒரு நாள் இப்படிலாம் போய் கடைசியில் அம்மாட்ட சொல்லி விஷம் இது பண்ணி கஷாயம் வச்சு அதை வந்து அந்த பையனை வீட்டுக்கு வர சொல்லி நம்ம கடைசியாக செக்ஸ் வச்சுக்கலாங்கிற மாதிரி சொல்லி அவன்கிட்ட அந்த கஷாயத்தை குடிக்க சொல்லி அவன் அந்த கஷாயத்தை குடிச்சிட்டு வீட்டுக்கு போனதுலேயே தெரிஞ்சிச்சு விஷம் குடிச்சிட்டோம் அப்படின்னு. ஆனா அந்த பையனை பாருங்க, அந்த பொண்ணு மேல வச்சிருந்த காதலால 11 நாள் வந்து சிகிச்சை. ஏன்னா இது குடிச்சதுல இருந்தா அவனுக்கு வந்து வாந்தி வந்திருக்கு, பேதி வந்திருக்கு. ஆனா இவ வீட்டுக்கு போனேன் இந்த கஷாயத்தை தான் குடிச்சேங்கிற விஷயத்த அந்த பையன் கடைசி வரைக்கும் வெளியே சொல்லல, கடைசி வரைக்கும் வெளியே சொல்லல. ஆனா கடைசியில போகும்போது கூட இதனால என்னுடைய காதலிக்கு வந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிற மாதிரி தான் அந்த பையன் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இறந்து போயிருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த பையனை மனசாட்சியே இல்லாமல் கொன்ன அந்த பொண்ணுக்கு இந்த தண்டனை சரியானதான்னா சரியானது. ஓகே, சரியானது. ஏன்னா இதே தண்டனை வந்து மற்ற எல்லா விஷயம், ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை ஏமாத்தினாலும் ஏமாத்தி இந்த மாதிரி செஞ்சாலும் அதே மாதிரி இந்த போக்சோ சட்டத்துல குழந்தைகளை வந்து பண்றவங்களுக்கும் இதே தண்டனையை வந்து விரைவா கொடுக்கணும், ரொம்ப இழுக்காம விரைவா கொடுக்கணுங்கிறது வந்து என்னோட எண்ணம், மக்களுடைய எண்ணமும் அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இது வந்து காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு சர்வ சாதாரணமா பார்த்து, காதலுங்கிற ஒரு புனிதமான விஷயம் தான் அது, அதை ஒரு சர்வ சாதாரணமா பார்த்து ஆண்களை ஏமாற்றும் பெண்களுக்கு இது ஒரு பாடமா இருக்கும்னு இது பண்ணிக்கிறேன். ஓகே, பாடமா இருக்கும். ஆண்களை ஏமாற்றுறது வந்து ஏமாற்றி இப்படி கொலை பண்ணது வந்து அந்த பெண்களுக்கு ஒரு பாடமா இருக்கு. ஏன்னா ஆண்கள் ஏமாத்துறதை விட இன்னைக்கு பெண்கள் ஏமாத்துறது தான் அதிகமா இருக்குதோன்னு எனக்கு ஒரு டவுட். உங்களுக்கு என்ன தோணுது? பாவம் ஆம்பளை பசங்க ஒரு டைம் லவ் வச்சுட்டா அப்புறம் வந்து அந்த அதே கதின்னு கிடைக்கிறாங்க. இவங்க அதை விட நல்ல மாப்பிள்ளை வந்து அசால்ட்டாக கட்டிட்டு போயிடுறாங்க. பாவம் அந்த பசங்க மனசுக்குள்ளேயே வேங்கி வேங்கி அப்புறம் சிலவன் கல்யாணமே பண்ணாமல் இருக்கிறான், சிலவன் செத்து போகிறான், சிலவன் மனசுக்குள்ள செத்த மரமா இன்னொரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகிறான். ஓகே, அப்படிலாம் இருக்குது. அந்த வகையில் இந்த பொண்ணு செஞ்சது மிகப்பெரிய பாவமான விஷயம். இதுக்கு கொடுத்த தண்டனைங்கிறது சூப்பர், ஹேட்ஸ்ஆப் பண்ணி வர வைக்க வேண்டிய விஷயம். இவ்வளோ நாள் ஆயிருக்கு கண்டுபிடிக்கிறது. இதுலயும் நாடகம் எப்படி அப்படின்னா, போலீஸ் கண்டுபிடிச்சிருச்சு. கண்டுபிடிச்சோன்னா நான் தான் அவனுக்கு வந்து ஜூஸ் குடித்தேன், ஜூஸ்ல வந்து எக்ஸ்பீரி ஆகி போச்சு, அதனால செத்து போயிட்டானோன்னா போலீஸ்காரன், அந்த போலீஸுக்கெல்லாம் தெரியும் எவன் உண்மையை சொல்றான் எவன் பொய் சொல்றான்னு, தட்டி தூக்கிட்டாங்க. ஓகே, தட்டி தூக்குனதுல இந்த பொண்ணு தான் கஷாயம் வச்சு கொடுத்துருக்கு, ஃபேமிலியில் அம்மா தான் வச்சு கொடுத்துருக்காங்க, எல்லாம் தெரிஞ்சிருக்கு. ஆனால் அந்த டைம்ல வந்து அவங்க அம்மாலாம் இல்லாத காரணத்தால அவங்களுக்கு எதுவும் தண்டனைகள் வழங்கப்படலை. ஓகே, இப்போ தூக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கு அந்த பொண்ணுக்கு. அதான் முதலே சொல்லிட்டோம்ல, தூக்குங்கிறது ஒரு சங்கடமான விஷயம்தான். ஆனா இதை யோசிச்சு பார்த்தா அந்த அவங்க அம்மா அப்பா சைட்ல இருந்து நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா எவ்வளவு பெரிய பாவமான செயல் இது, பெரிய பாவமான செயல். நம்ம இப்போ எல்லாருமே ஒரு குழந்தைய ஒருத்தன் கற்பழிச்சிட்டோம்னா எப்படி பொங்குறோமோ அதே மாதிரி உள்ள செயல் தான் இதுவும். ஓகே, உனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே. கொடூரம். இந்த கொடூரமானவர்கள் அடுத்த ஒரு வீட்டுக்காரன் பிடிக்கலன்னா அவனை போட்டு தள்ளதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு நினைக்கிறீங்க? செஞ்சாலும் செய்வாங்க. ஓகே, காதலிக்கிறாரா இருந்தா உண்மையில காதலிச்சு தொலைங்க. இல்ல பிடிக்கல நம்ம வந்து ஏமாத்திட்டு போயிருவோம் அப்படின்னா ஏமாத்திட்டு போயிருவோம்னு சொல்லுங்க. இல்ல நம்ம வெறும் இப்போ புது கல்ச்சர்லாம் நிறைய கொண்டு வந்துட்டாங்க. ஓகே, காம கல்ச்சர் வந்து நிறைய கொண்டு வந்துட்டாங்க. அதை நம்ம சொல்ல விரும்பல. அப்புறம் இப்படி சொல்லிட்டான் அப்படி சொல்லிட்டாம்பாங்க. அதுக்கு நிறைய பேரும் வச்சிருக்கிறாங்க. ஸோ முதல்ல அப்படி சொல்லிருங்க, நாம அப்படிதான் இருப்போம், கல்யாணம்னா ஒன்றும் கிடையாது முதல்ல சொல்லிருங்க. அதை விட்டுட்டு நீ தான் என் உயிர், நீ தான் உயிர் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில நீ கலத்தி விடும்போது அவன் மனதளவுல செத்து போயிடுறான். உடல் அளவுல செத்து போகாத ஆண்கள் கூட மனதளவுல செத்து போயிடுறான். அதே மாதிரி ஆண்களுக்கும் சொல்றேன், ஆண்கள் கொஞ்சம் கம்மி, ஆண்கள் கொஞ்சம் கம்மி, பெண்கள் தான் அதிகமா இருக்குது. நல்ல லைஃப், இதோட நல்ல லைஃப் வந்துடும், ஓடிடுவோம். அந்த ரஜினி படத்துல சொன்ன மாதிரி தான், எப்பவுமே நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, ஒன்றை விட ஒன்று பெட்டரா தான் தெரியும்.
அதுக்காக ஒன்றை விட்டு இன்னொன்று, இன்னொன்று விட்டு இன்னொன்று போனால் அதுக்கு எல்லையே கிடையாது, நரகமாகி போயிடும், நரக குழி. ஓகே, ஓ அந்த இதில் சொல்கிற மாதிரி ஒரு கத்தியும் ஒரு உரையும் போட்டால் தான் சரியாக இருக்கும். அந்த உரையில நிறைய கத்தியை கொண்டு சொருகிட்டே இருந்தோம்னா உரை அந்த மாதிரி தான் சொல்ல வேண்டியது இருக்குது. ஓகேவா? அதனால நாம உருவாக்கின ஒரு கட்டமைப்பு, மனிதன் வந்து மிருகமா இருந்து அதுல இருந்து இன்னைக்கு அறிவு படைச்ச ஒரு மனிதனா மாறி அதுக்கு பிறகு இவனுக்குள்ள தோன்றின ஒரு அருமையான விஷயம் தான் அந்த காதல், இந்த அன்பு. அதெல்லாம் இந்த அன்புக்கும் இந்த காதலுக்கும் வந்து உண்மையா இருக்க முடிஞ்சா அதை பண்ணுங்க. இல்லை நம்மளால உண்மையா இருக்க முடியாது நம்மள, ஏன்னா உங்களுடைய சூழ்நிலைகளையும் நீங்க பாருங்க. தன்னஞ்செறிவது பொய் இருக்க தானே, சூழ்நிலைகள் தெரியும்ல உங்களுக்கு. நம்ம வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க, நம்மளால இதை பண்ண முடியாது, இருந்தாலும் இருக்க வரைக்கும் இருப்போமே அப்படின்னு இருக்காதீங்க. ஓகே, ஏன்னா லைஃப்ங்கிறது என்னன்னு நினைக்கிறீங்க? லைஃப்ங்கிறது வெறும் சம்பாத்தியம் பண்ணிட்டு சாப்பிட்டு அப்படியே போறது இல்லை. அதுக்கப்புறம் லைஃப்னு நம்ம சொன்னாலே என்ன சொல்லுவோம்? ஒரு கணவனும் ஒரு மனைவியும் வாழ்றது, ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் வந்து சேர்ந்து வாழ்றது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த ஏதோ ஒரு பொழுதுபோக்கா எடுத்து பசங்களுடைய வாழ்க்கையில விளையாடாதீங்க. அது மாதிரி பொண்ணுங்களுடைய வாழ்க்கையில பசங்களும் விளையாடாதீங்க. காதல் அப்படிங்கிறது படிக்கிற வயதுல என்னைய பொறுத்தவரை தேவையில்லாதது, தவறானதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அப்பா அம்மா நம்மளை படிக்க வைக்க, நம்மளை அவங்களுடைய அன்புங்க காதலுங்கிறது இப்போ புதுசா ஒருத்தன் வந்து நமக்கு தரக்கூடிய காதலை விட பெருசு, ரொம்ப ரொம்ப பெருசு உண்மையில. அதனால உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்ச, நீங்க படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு மெச்சூரிட்டியில வரக்கூடிய காதல் ஓகே தான். இருந்தாலும் நான் என்ன சொல்றேன், வீட்டில் நமக்கு எது செட் ஆகுமோ எது கரெக்டா இருக்குமோ அப்படிதான் ஒருத்தனை பார்த்து வைக்க போறாங்க. அப்படிதானே? நம்ம பிள்ளைக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்து தான் வைக்க போறாங்க. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் ரெண்டு பேருமே சொல்றேன். ஓகே, இது ரெண்டு பேருமே படிக்கிற நேரத்துல படிக்கிறதுல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. வாழ்க்கையில அடுத்த இம்ப்ரூவ் பண்றதுக்கு என்ன வேணுமோ அதுல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு உங்க அப்பா அம்மா நல்லபடியா ஒரு வரனை பார்க்கும்போது அதுல உங்களுக்கு மனசுக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்னு ஒரு வரனை தேர்ந்தெடுங்க. அந்த வரனை கல்யாணம் பண்ணி வாழ்க்கை முழுக்க காதலிங்க. கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு இதை விட இன்னொன்று பெட்டரா இருக்குமோ, நம்ம காலேஜில் இன்னொருத்தன் லவ் சொன்னானா அவன் பெட்டரா இருந்திருப்பானோ, நமக்கு இவன் இப்படி சொன்னானா அவன் பெட்டரா இருப்பானோ, அப்ப இதை விட்டு அங்க தள்ளிடுமா? இதான் இன்னைக்கு நிறைய நடந்துட்டு இருக்கு. இதான் நிறைய நடந்துட்டு இருக்கு. ஆனா அங்க போன பிறகுதான் அடி விழும்போது தான் தெரியும். ஓகே, அதுக்கு இதே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இந்த வாழ்க்கையை நல்லா அழகா வாழ்ந்துட்டு போயிருக்கலாம். அதை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுட்டு அப்பா அம்மா அவங்களுடைய எண்ணங்களுக்கும் மதிப்பு கொடுத்துட்டு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ பாருங்க. காதலை கொச்சைப்படுத்தாதீர்கள். இதுதான் இன்னைக்குள்ள இளைஞர்கள் வந்து சும்மா பெண்கள் பின்னாடி அலைகிறதையும் அதை தான் நம்ம அதிகமாக பார்க்குறோம். அதெல்லாம் விட்டு கண்டுட்டு உங்கள் வேலையை பாருங்கடா கண்ணா, நீங்கள் முன்னேறுங்க, உலகம் உங்களை திரும்பி பார்க்கும். நீங்கள் யார் பின்னாடியும் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, டாடா, பாய். நான் உங்கள் Rajabaron.